அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்கள் சித்தர்களை பற்றி மட்டும்தான் பேசுகிறீங்க, இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பேசவே மாட்டீங்க. கொஞ்சம் ஏதாவது அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ இதை பற்றி சொல்லணுன்னா நீண்ட காணொலியாக போடணும். நீங்கள் வந்து பகுதி டூ அப்படின்னு நீண்ட காணொலி போடுறேன், அதையும் பாருங்கள். அப்போ தான் இதோட தெளிவுரை உங்களுக்கு நல்லா புரியும். அறிவார்ந்த சமூகங்களே, அறிவார்ந்த மக்களே, நீங்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணும். பதினெட்டு சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பதினெட்டு சொல் சித்தர்களும் சொல்லக்கூடிய கருத்துகள் இப்போ இருக்கிற சித்தர்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ போன நூற்றாண்டில் வாழ்ந்தவர் வள்ளலார் முதற்கொண்டு வாழ்ந்த சித்தர்கள், சித்த பெருமக்கள் எல்லாமே அவங்க சொன்னதும் இவங்க சொன்னதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கான்னா ஒரு வித்தியாசமும் இல்லை, ரெண்டும் ஒன்றா இருக்குது. அந்த பதினெட்டு சித்தர்கள் அப் அப்புறம் சித்தர்கள் தோன்றலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் சித்தர்களாக தோன்றியிருக்காங்க. சிவானந்த பரமஹம்சர், நித்யானந்தா, சங்கரானந்தா அப்படின்னு நிறைய சித்த பெருமக்கள் தோன்றியிருக்காங்க. ஆனால் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களை பொறுத்த மட்டில் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தான் தோன்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாயன்மார்கள் தோன்றியிருக்காங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த சேக்கிழார் பெருமான் எழுதப்பட்ட அந்த கதை இருக்கு இல்லையா, அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி, அதுதான் வந்து நம்ம வந்து பெரிய புராணம் என்று சொல்கிறோம். அப்போ இதில் சொல்லப்பட்ட கதைகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, சிவபெருமான் அங்கேருந்து வந்து புள்ளக்கறி கேட்டதாகவும் சொல்கிறாங்க. அப்போ இந்த நாத்திகர்கள்லாம் ஒரு கேள்வி கேட்பாங்க, அப்போ சிவபெருமான் என்ன பிரியாணி சாப்பிட்றவரா? பிரியாணி நம்மெல்லாம் வந்து ஆடு மாட்டை தான் பிரியாணி செய்ய சொல்லுவோம். சில பேர் ஒட்டகம் மற்றதெல்லாம் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவாங்க. சிவபெருமானுக்கு வந்து மனிதனோட பிரியாணி கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிண்டலாக பேசுவாங்க. அதாவது அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயமா இருக்குது இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களோட கதைகள் எல்லாமே. அப்போ ஒரு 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 பிள்ளையார் வந்து சாப்பிட்றாரு, கல்லாக இருக்கிற பிள்ளையார் ஒரு நாயன்மார் சொன்னவுடனே சாப்பிட்றாரு. அப்போ அதுக்கப்புறம் அதை மாதிரி பக்தியில் யாருமே இல்லையா, யாருக்காகவும் அதை மாதிரி ஊட்டி பிள்ளையார் சாப்பிட்றாருன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்படி பலவிதமான சர்ச்சைகள் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களோட கதையில் இருக்குது. அடுத்தவர்களோட மனைவியை கேட்கறது, ஒரு குழந்தை பிள்ளைகறியை கேட்கறது, இதெல்லாம் வந்து உண்மைக்கு வந்து ஒவ்வாமையாக இருக்குது. இது வந்து.